ஹாய் மக்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா Arora வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி தாங்க பேச போகிறோம். உண்மையாகவே அவங்க பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பொய் தான் சொல்லணுங்க. ஏன்னு பார்த்தா நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சிக்க மக்களே. இதை இதை பேசினா கூட வந்து Arora மீது வன்மம் இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிங்க ஒரு சிலர். பட் நான் அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க, நான் துஷாரை லவ் பண்ணலை, அவன் எனக்கு வந்து ஃப்ரெண்டு மட்டும்தான் சொன்னாங்க. அவங்களே தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை உள்ளே இருக்கும்போது எல்லா கேமராக்கு முன்னாடி போயிட்டு துஷார் துஷார் துஷார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ துஷார் என்ன, அவங்க ஃப்ரெண்டே வந்து கேட்டாங்க, ரியா துஷார் கூட இருக்கா இல்லையான்னு. அது கூட பதில் சொல்ல. அன்றைக்கி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தா அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல நீங்கள், எனக்கு இல்லை துஷார் என் ஃப்ரெண்டு மட்டும்தானே. அங்கே எதுவுமே சொல்லாமல் ஒரு பாட்டு வேற ஒன்று எழுதுனாங்க, எனக்கு பிடிச்சவனே. ஏங்க இதெல்லாம் வந்து ஃப்ரெண்டுக்கு எழுதுகிற பாட்டாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படிங்க இருந்தது? இதை பார்த்து எனக்கு துஷார் மேலே லவ்லாம் இல்லை, ஃப்ரெண்டு தான், என்னால் வந்து அவன் லைஃப் வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. இதெல்லாம் உள்ளே இருக்கும்போது உங்களுக்கு தெரியவே தெரியாதாங்க. நீங்கள் அத்தனை கேமரா முன்னாடி போய் அவ்வளோ பெரிய ஷோவில் வந்து துஷார் துஷார்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இல்லையா? அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அவன் அவனோட லைஃப் போயிடுன்ற மாதிரி ஒரு எந்த ஒரு தப்புமே உங்களுக்கு தோணலையா அங்கே இருக்கும்போது? இப்போ வந்துட்டு என்னவோ நான் தான் உலகத்திலே பெரிய வந்து ரொம்ப நல்லவன்ற மாதிரி பேசுகிறீங்க. இது ஒரு இன்சிடென்ட்டு. அடுத்தது பணப்பெட்டியை நான் எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க இவங்களே ஒரு இடத்துல. அதை எடுத்திருக்கணும், ஏன்னா நான் பணத்துக்காக தான் பிக் பாஸே போனேன்றாங்க. உங்கள் பணப்பெட்டி எடுக்கணும்னா எடுத்துருக்கணும், ஏன் எடுக்கல? அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இல்லை நான் டிக்கெட் டு ஃபைனாலை வாங்கிட்டேன், லாஸ்ட்டாக அந்த ஸ்டேஜில் நிற்கணும் எனக்கு அந்த கவுன் போட்டு, அதால் நான் எடுக்கல அப்படின்றாங்க. எடுக்கணும்னு இப்போ எடுக்கணும்னு சொல்கிறீங்களா இல்லை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? நீங்களே தான் முரணாக பேசிகிட்டு இருக்கீங்க இந்த விஷயத்தில். அடுத்தது இன்னொரு விஷயம் வருவோம். கமருதீன் பார்வதி இவங்க வந்து இவங்க லவ்வுக்குள்ளே நான் போகவே இல்லை, நான் வந்து கமருதீன் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன்றாங்க. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், கமருதீனை வந்து பார்வதி க்ளோஸாக இருந்த விட இவங்க நிறைய இடத்துல க்ளோஸாக இருப்பாங்க. என்னென்னா இவங்க வந்து ரொம்ப வந்து துஷார் போன அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமரு லவ் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தோணிடுச்சு. பட் அவங்க இருந்தாங்க, பட் அந்த சமயத்தில் வந்து ஒத்துக்கல அவங்க, அதான் உண்மை. பட் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்து கமருதீன் ஓகே சொல்லியிருந்தா மேபி பேச்சப் ஆகிருப்பாங்க அவங்க கூட. பட் அங்கே வந்து அதுவுமே வந்து அந்த லாஜிக் வந்து இடிச்சதால சரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க வெளில வந்துடலான்ட்டு அவங்க வெளில வந்துட்டாங்க. ஸோ இதுதான் அந்த இடத்துல நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிக் பாஸ்க்கு பணத்துக்காக தான் போனேன்னாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக தெரியலங்க. ஏன்னா அவங்க இன்ஸ்டாகிராம் ஒரு மாத வருமானமே கிட்டத்தட்ட அந்த சப்ஸ்கிரைபர் மட்டுமே கொடுத்து பார்த்தீங்கன்னா three point five lakh already நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் டவுட் இருந்தால் அவங்க இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபுக்கு முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி முப்பது சப்ஸ்கிரைப் இருக்காங்க. நீங்கள் போட்டுக்கங்க, இன்ட்டு இந்த சப்ஸ்கிரைபர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். Three point five lakh around வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் பிக் பாஸ் சம்பளம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருந்து பதினஞ்சாயிரத்துக்கு மேலே அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் வருமா, அவ்வளோதான் வரும். அதை அவங்க வெளிலேருந்தே சம்பாதிச்சுட்டு போயிருக்கலாம், புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் அப்படி பொய் சொல்கிறாங்க தெரியல. ஸோ ஃபாரின் படிக்க போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க, அதுவுமே எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அக்டோபர் வந்தால் தான் தெரியும். ஓகே மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.